பாராளுமன்ற உறுப்பினர்களே, நாங்கள் இந்த நாட்டில் குளறுபடிகளை உருவாக்குகின்ற அரசாங்கம் அரசாங்கமாக ஒருபோதும் இருந்ததில்லை. எமது வரலாறு நிச்சயமாக உங்களுக்கு சான்று பகரும். இந்த இனவாதத்துக்கு எதிரான மற்றும் மத மதவாத பிரச்சனைக்கு எதிராக, குலவாதத்துக்கு எதிராக போராடுகின்ற ஒரு அரசாங்கமாக காலம் தொட்டு இந்த நாட்டில் அதை உண்மைப்படுத்தியுள்ளது. எனவே எங்களுக்கு தெரியும், நாங்கள் நிச்சயமாக நாங்கள் கூற வேண்டிய முக்கியமான ஒரு விடயம், புலனாய்வுத்துறையிட தகவல் நாங்கள் கட்டாயம் கருத்தில் கொள்ள வேண்டும். இன்று දෙදහස් දහනවයේ පාස්කු විරුද්ධ ප්‍රහාරයට අපි බුද්ධි වාර්තා රාශියක් අපිට ලැබිලා තිබුණා. නමුත් ඒ බුද්ධි වාර්තා අපි නොසලකා හැරලා ලොකු ව්‍යසනයට රට පත් වුණා. ඒ වගේ අද අපේ ගරු ඇමතිතුමාගේ ඒ බුද්ධි වාර්තාව මේ සභාවට ඉදිරිපත් කරා. එතකොට අපි මොකද්ද බලන්න ඕනේ? ඒ බුද්ධි වාර්තාව අපි අනිවාර්යෙන් ඒ විද්‍යාත්මකව බලන්න ඕනේ. ඒ බුද්ධි වාර්තාවේ මොකද්ද කියන්න යන්නේ? ඒ ඒ ජනතාව රට තුළට ආවා. අපිට ආණ්ඩුවක් හැටියට, රජයක් හැටියට විපක්ෂ හැසිරෙන ආකාරයට අපිට කටයුතු කරන්න බෑ. යම් නීතියක් තියෙනවා. ඒ නීතිය අනුකූලව විමර්ශන පටන් විමර්ශන කරන්න ඕනේ. දෙවනුව අපි එහෙම විමර්ශන නොකර අපි රට තුළ විවිධ විදියට අපි ඒ අයත් එක්ක හැසිරෙන්න ගත්තොත් ඒ එතනෙත් ඊට වඩා ලොකු ප්‍රශ්නයක් මේ රට තුළ ඇති වෙනවා. இனி எங்கள் நாங்கள் இது ஒரு முஸ்லீம் பிரச்சனையாக நாங்கள் பார்க்காமல் இது ஒரு மனித நேயத்தோட, இது இந்த ரோஹிங்கியான் மக்கள் முஸ்லீம்கள் அல்ல, தமிழர்கள் அல்ல, சிங்களவர்கள் அல்ல, யாரு வந்தாலும் இந்த அரசாங்கம் அவங்களுக்கு முழு பாதுகாப்பு வழங்கும். இந்த அரசாங்கம் சட்ட ரீதியான ஒழுங்குமுறைகளை மாத்திரமே செய்யும். இவர்கள் விரும்பும் போது அவர்களுக்கு போகலாம். நாங்கள் கட்டுப்பாட்டு கட்டுப்பட்டுள்ளோம் சர்வதேச சட்டத்துக்கு. இந்த நாடு இந்த நாடு ஒரு மனித நேயத்தை விரும்புகின்ற ஒரு ஒரு ஆட்சி, மனித நேயத்தை விரும்பும் ஆட்சியாளர்களால் ஆளப்படுகின்ற நாடாக இது உள்ளது. நான் நினைக்கிறேன், நாங்கள் இந்த பேசும் மொழிகள், சொற்கள் உங்களுக்கு அது ஒரு புதிதாக இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டில் நாங்கள் இனமாதத்தை மறந்து அரசியல் செய்ய வேண்டும். இந்த நாடு இந்த இந்த நாடு மூட நம்பிக்கைகளை மறந்து இன்று நாடு முன்னேறி கொண்டு போகின்றது. நாங்கள் நிச்சயமாக முஸ்லிம் சமூகத்தையும் தமிழ் சமூகத்தையும் ஏனைய சமூகங்களை நாங்கள் சிந்தனை சிந்தனை ரீதியாக வளர்க்க வேண்டும். நாங்கள் எவ்வாறு ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும். நாம் எமது சொந்த தேவைகளுக்காக நாங்கள் எல்லா பிரச்சனைகளையும் அரசியலோடு சேர்த்து பார்க்கக்கூடாது. எனவே நாங்கள் அந்த எமது இந்த விவாதத்துக்குரிய அந்த யோசனைகளுக்கான தெளிவான பதில்களை உங்கள் உங்களுக்கு எமது அமைச்சர் தெளிவாக அவருடைய சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக வழங்குவார் என்று நான் நினைக்கிறேன். மேலும் நான் சொல்ல வேண்டிய இன்னும் பல விடயங்கள் உள்ளன. இந்த ரோஹிங்கியா மக்களுடைய பிரச்சனை ஒரு ஒரு பாரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையை நாங்கள் உலகில் வாழ் அனைத்து மனிதர்களும் கவலைப்பட வேண்டிய விஷயம். சில சில இடங்கள்ல நாங்கள் பார்க்கிறோம், சில சமூகத்துக்கு சில சர்வதேச நிறுவனங்கள் உதவுகின்றன. அதே போன்று சில சந்தர்ப்பங்கள்ல சில சமூகத்துக்கு சமூக சர்வதேச சமூகம் கைவி கைவிட்டுள்ளது. அவ்வாறு கைவிடப்பட்ட ஒரு சமூகம்தான் இந்த ரோஹிங்கியா மக்கள். எனவே நாங்கள் அனைவரும் குரல் கொடுப்போம். அந்த மக்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய உயிரை உயிர்களை காப்பாற்றி, அவர்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாத்து, அந்த மக்களுக்கான ஒரு ஒரு நல்ல ஒரு வாழ்விடத்தை தேடிக் கொடுப்பதற்கு நாங்கள் இந்த பாராளுமன்றத்திலிருந்து முழு உலகத்துக்கும் ஒரு ஒரு செய்தியை நாங்கள் அனுப்புவோம். நாங்கள் மாறாக அந்த மக்களுக்கு நிச்சயமா இந்த அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கும். இந்த அரசாங்கம் அவர்களுக்கு ஒரு நாள் ஒருபோதும் அநியாயம் இழைக்காது என்பதை நான் உறுதியாக கூறிக்கொள்ள வருகின்றேன்.